மேலே கீ கட்டிடு, மேலே மேலே கட்டி தண்ணிக்குது.
இல்லை, பொறுமை பொறுமை, மண் இருக்கு அங்கே.
பின்னாடி பாரு என்ன இருக்குது, அதை பார்த்து செய்யணும் வேலை.
துணி இருக்குது, துணி இருக்கு. ஏய் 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 அங்கே.
பொட்டை பொட்டன்னு இப்போ எப்படி வருது மேலே புழக்கமா.
சக்திவேல்
டேய்.
சிவகாம தெருவு வெயில் காலத்தில் வெயில் தாங்க முடியாமல் நல்லா வெயிலுக்கு இதமாக இருக்கும்ல தண்ணியை. ஆனால் மீன்லாம் செத்து போய் கிடக்குது, என்னன்னு தெரில.
அதை தான் இதை போட்டுக்கிறாரு.
இந்த மீன்லாம் செத்து தண்ணி நாற்றடிக்கிறன்ற காரணத்தினால எங்கள் சித்தப்பா என்ன பண்ணிக்கிறாருன்னா ஊற்று நோண்டிக்கிறாரு. அதை பாருங்கள், இதுதான் சின்ன கிணறு. அதுக்கப்புறம் நான் ஒரு கிணறு நோண்டிக்கிறேன். இப்போ தான் நோண்டிக்கிறேன். ஆனால் தண்ணி இன்னும் கலங்கலாக தான் இருக்குது. தண்ணி அந்தளவுக்கு சிம்லாக இருக்குது.
நம்ம கோயிலு முடா, கோயிலுக்கு போட்டு அப்படியே
Hey, coming, coming. And I, hi guys.
அதை போட்டுதான் புரியும்.
அவன் கலக்கிட்டான் போகிறேன் தண்ணியை.
எனக்கு கடுப்படி. இந்த தண்ணி அது இதெல்லாம் பத்தாது,
அப்புறம் இன்னும் கொஞ்சம் நோண்டிடலாமா?
இன்னும் கொஞ்சம் வேணும். இதெல்லாம் என்ன கூட்டம் நல்லா இருக்கும்.